Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பாவக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ வந்து பாவக்காய் வந்து நிறையா பேர் அந்த கசப்புனால சாப்பிட்றத வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நான் செய்கிற மாதிரி செஞ்சது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கடாயை வச்சுட்டு நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு தாளிப்பு கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சைக்கடலை பருப்பு, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பாவக்காய் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதையை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. இந்த பாவக்காய் வந்து இந்த எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிட்டிங்கனாவே ஓரளவு உங்களுக்கு அந்த கசப்பு போயிடும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள், அப்புறம் தனியா தூள் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறப்ப நான் வந்து வெந்தயம் போட மறந்துட்டேன். நீங்கள் வந்து தாளிக்கிறப்பவே வெந்தயம் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு புளிப்பு, காரம் இதெல்லாமே கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து கசப்பு தெரியாது. இன்னுமே இதை டேஸ்ட்டை வந்து நம்ம கூட்டுறதுக்கு வந்து நான் தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிக்கிறேன். நல்ல நல்ல இளங்காயாக எடுத்து அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த தேங்காய் விழுதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட இன்னொரு டிப் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் அவ்வளோ இப்பயுமே எங்களால் சாப்பிட முடியல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பாவக்காய் வாங்குறப்போ மேலே வந்து ஒரு மாதிரி நம்மளுக்கு அந்த ஒரு மாதிரி மேடு பள்ளமாக இருக்கும்ல, அது வந்து ஜாஸ்தி இல்லாத மாதிரி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கசப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கசப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு நல்ல புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி புளி ஊற வச்சு நான் கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். அவ்வளோதான், நம்ம குழம்புக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா வந்து வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா சுட சுட சாதம் செஞ்சு அது கூட சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சில பேர் இது கூட வந்து வெல்லம் சேர்ப்பாங்க. வெல்லம் வந்து சேர்க்காதீங்க. நீங்கள் இப்படியே செஞ்சு சாப்பிடுங்க, அப்போ தான் வந்து இது ஹெல்தி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.